அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். அதாவது ஜாதகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா சந்திரன் ராகு சேர்க்கை என்பது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. சந்திரன் ராகு சேர்க்கை என்பது ஒரு கொடுமையான சேர்க்கை. எப்போ ராகு எந்த கிரகத்தோடு சேர்ந்தானோ அந்த கிரக காரத்துவமான உறவை என்ன சொன்னான்னா ரொம்ப பாதிச்சான். அந்த கிரகம் காரத்துவமான உறவை ரொம்ப பாதிப்பான். அப்போ சந்திரன் என்று சொன்னால் ராகு. ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா கருணாகமும் சந்திரனும் சேரக்கூடாது. இந்த கருணாகமும் சந்திரனும் சேர்ந்தால் இந்த இடத்துல பிரச்சனை வந்துடும். கண்டரச்சி அப்படின்னு பேர், கண்டரச்சி. இந்த கருணாகமும் சந்திரனும் சேர்ந்து விட்டால் அந்த வர்க்கத்தில் ஒரு தற்கொலை கண்டிப்பாக வந்துடும். அந்த வர்க்கத்தில் ஒரு தற்கொலை மரணம் வந்துடும். ரெண்டாவது, சந்திரனும் ராகுவும் சேர்ந்தாலோ, சந்திரனுக்கு 1, 5, 9 ராகு இருந்தாலோ தண்ணீரில் கண்டம் அப்படிங்கிறார். தண்ணீரில் கண்டம். இவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா ரொம்ப எமோஷன் ஆகினாங்கன்னா மூச்சு முட்டும். ரொம்ப எமோஷன் ஆனார்கள் என்று சொன்னால் மூச்சு முட்டும், மூச்சு முட்டும், கண்டிப்பாக முட்டும். ரொம்ப எமோஷன் ஆனால் கேஸ் பூசன் அப்படின்னு சொன்னால் அப்படியே இந்த ஏங்கி ஏங்கி அழுவாங்க இல்லையா. ராகு என்ன சொன்னான்னா ஒரு விதத்தில் மூச்சு காற்றுக்கு அதிபதி. அப்போ இவர்கள் எமோஷன் ஆனாங்கன்னா என்ன சொல்கிறான்னா ரொம்ப என்ன சொன்னான்னா அந்த மூச்சு காற்று தன்மையை என்ன சொன்னா இழுத்து விட முடியாமல் பிரச்சனைக்குரியவர் அந்த மூச்சு பிரச்சனை வந்துடும். அதனால் இந்த சந்திரன் ராகு உங்கள் வீட்டில் சேர்ந்து இருந்தால், இப்போ உங்கள் வீட்டம்மாவுக்கே வந்திருக்கலாம், இப்போ உங்களுக்கே இருக்கலாம்னா என்ன சொன்னான்னா இந்த சந்திரன் ராகு சேர்க்கை உடையவர்களை வந்து என்ன காரணம்னா சந்திரனுடைய அந்த காரகத்துவத்திற்குண்டான குணங்களை பூரா ராகு கம்ப்ளீட்டாக ஈர்த்து தான் கைக்குள்ளே வச்சுக்கிடுவார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா எது பார்த்தாலும் என்ன செய்யும், இவங்களுடைய இஷ்டத்திற்கு நாம் நடக்கவில்லை என்று சொன்னால், இவங்களுடைய இஷ்டத்திற்கு நடக்கவில்லையா என்ன செய்வாங்க, இவர்களுடைய இஷ்டத்துக்கு நம்ம நடக்கலை அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா எமோஷன், டென்ஷன், எமோஷன், டென்ஷன், டென்ஷனாகி என்ன சொல்கிறான்னா வந்து செவத்தில் கொண்டு போய் தலையை முட்டும், செவத்தில் கொண்டு தலையை முட்டும், எல்லாம் கதவுல ஓங்கி டமார்னு அடிப்பான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்படிதான். தனக்கு ஒன்று கிடைக்கவில்லை என்று சொன்னால், தனக்கு ஒன்று கிடைக்கவில்லை என்று சொன்னால் கொடூரமான ஒரு குணத்தை வந்து, இது பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் இவர்களுக்கு அந்த கொடூரமான குணம் வந்துடும். அப்போ அந்த கொடூரமான குணம் வந்து என்ன செய்கின்றோம் என்று தெரியாமலே, என்ன செய்கின்றோம் என்று தெரியாமலே இவர்கள் என்ன செய்வார்கள்? தன்னிலை மறந்து விடுவார்கள், தன்னிலை மறந்து விடுவார்கள். இப்போ இவர்களுடைய இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தை இந்த ராகு எப்பயுமே பயமுறுத்தி கொண்டே இருப்பான். இந்த சந்திரனுடைய காரத்துவத்தோடு ராகு சேர்ந்துருச்சுன்னா இவர்களை பயமுறுத்திக்கிட்டே. எப்படின்னு என்ன சொல்கிறான்னா, இவர்களுக்கு ஒரு பொருள் கிடைச்சிருச்சு, அந்த பொருளால் இவர்கள் ஒரு நல்ல ஆகுதியை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதே பொருள் தன்னை விட்டு பறிபோகி விடுமோ, தன்னை விட்டு பறிபோகி விடுமோ, தன்னை விட்டு பறிபோகி விடுமோ, இந்த பொருளை வந்து இன்னொருத்தர் எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற உயிர்காரகமாக இருந்தாலும் பொருள்காரகமாக இருந்தாலும் இந்த நபர்கள் அந்த பொருள் மேல் ஒரு சந்தேக பார்வையோடையே இருப்பாங்க. சந்தேகம் என்பது என்னது? இப்போ ஒரு மனைவிக்கு வந்து சந்திரனோடு ராகு சேர்ந்திருக்கு, புருஷன் மேலே சந்தேகப்படுவான். கணவனுக்கு சந்திரனோடு ராகு சேர்ந்திருக்கு, பொண்டாட்டி மேலே சந்தேகப்படுவான். சந்தேகத்தை உருவாக்கி இப்போ தன்னை ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உண்மையாகவே நேசிக்கிறார்களா என்பதை இவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அவர்களை வந்து அந்த சீண்டி விட்டு சீண்டி விட்டு என்ன சொல்கிறான்னா அப்பப்போ ரெப்ரஸ் பண்ணிக்கிடுவாங்க. ரெப்ரஸ் பண்ணிக்கிட்டது என்ன சொல்கிறான்னு, என்ன நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா நேசிக்கவே இல்லை, என் மேலே நீங்கள் அன்பாவே இல்லை, என்னை நீங்கள் நல்லா வச்சுக்கிட்டதே இல்லை, என்னை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிந்தி மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா பார்த்துக்கிடுறதே இல்லை. இது ஆம்பளையாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும் சொல்லுவான். இதை இந்த ஆம்பளை என்ன செய்வான், அப்படியெல்லாம் கிடையாது, இல்லை நான் வந்து உன் மேலே தான் நல்லா இருக்கிறேன், உன்னைத்தான் நல்லா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு உன் மேலே பிரியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நடிக்கனாலும் செய்யணும்.
செஞ்சு வந்து என்ன சொன்னான்னா வந்து அவங்களுக்கு அப்போ தான் திருப்தி வரும். இல்லைன்னா இந்த சந்தேகத்தால் என்ன செய்வாங்க, இவங்களால் வந்து என்ன செய்ய எமோஷனை தாங்கிக் கொள்ள முடியாது. அதாவது வந்து நாலு சுவத்துக்குள் இருக்கின்ற ஒரு கலாச்சார பந்தத்தை கொச்சையாக பேசிவிடுவாங்க. நாலு சுவத்துக்குள் இருக்கின்ற ஒரு சந்தோஷ பந்தத்தை கொச்சைப்படுத்தி பேசுவதற்கு இவர்கள் மனம் வந்துடும். அப்போ இது ஒரு ஆபத்தான சேர்க்கை. ஆபத்தான சேர்க்கைன்னா என்ன சொல்லணும், தூக்கு போட்டு மாட்டிக்கிட்டு அடுத்தவனை தூக்கி போட்டு மாட்டிக்கிட வச்சிடும், அல்லது இவங்களே தூக்கு போட்டு மாட்டி செத்துருவாங்க. இந்த சந்திரன் ராகு சேர்க்கை கொடுமையானது. ரெண்டாவது, தன்னை ஒரு எப்பயுமே ஒரு ஜென்டிலாகவே காட்டிக்கிடுவாங்க. தன்னை ஒரு ஜென்டில், எதுலேயுமே வந்து என்ன சொன்னான்னா ஒரு தான் வந்து ஒரு சரியான வந்து ஒரு கோணத்தில் இருப்பதாகவும், தனக்கு நிகர் யாரும் இல்லை, நாம் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பிரச்சனை தெரியுமா இவங்களுக்கு? நல்லவங்களை பார்த்து சந்தேகப்படுவாங்க. நல்லவங்களை பார்த்து சந்தேகப்படுவாங்க. கெட்டவங்க வந்து என்ன சொன்னான்னா, ஏக்கா நல்லா இருக்கீங்களா, உங்களை மாதிரி யாருமே இல்லைக்கா, ஆமாக்கா, நீங்கள் தான்க்கா வந்து என்ன சொல்கிறான்னா எனக்கு வழிகாட்டணும் அப்படின்னா, அப்படியா, அதெல்லாம் ஒன்றும் கவலையெல்லாம் படாத, நீ வாட்டுக்கு பேசாமல் இரு, எல்லாம் சரியாக போயிடும், ஒன்றும் பிரச்சனைலாம் இருக்காது, வாழ்க்கைன்னா அப்படி தான் இருக்கணும் வந்து என்ன சொன்னான்னா, கெட்டவர்கள் வந்து இவர்களிடம் வந்து என்ன சொன்னான்னா அன்பாகவோ அல்லது வந்து சூழ்நிலையாக ஒரு நடித்து பேசும்போது அவர்களிடம் அதிகமாக பாசம் காட்டுவார்கள். நல்லவன் வந்து ஏக்கா நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டாச்சா, பிள்ளைகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு வந்து இவர்களை ஒரு சாதாரணமாக நினச்சி கேட்டு போனோம்னா, இவளை மாதிரி யாருமே கிடையாது, திமிரு அப்படின்னு பேசக்கூடிய ஒரு மனோநிலை இவர்களுக்கு வந்துடும். இவர்களுக்கு நல்லவர்கள் யார் என்பது கெட்டவர்கள் யார் என்பது கண்டுபிடிக்கவே தெரியாது. இதான் சந்திரனோடு கருணாகம் சேர்ந்த ஒரு மைனஸான விஷயம். சந்திரனோடு கருணாகம் சேர்ந்துட்டான்னு என்ன சொன்னான்னா வந்து ஐயையோ குரங்கு எப்படா பூமாலையை பிச்சு போடுன்னு யாருக்குமே தெரியாது. இந்த மாதிரி கிரகம் இருந்ததுன்னா இப்படி தான் பேசணும், இப்படி தான் இருக்கும். யாரும் வருத்தப்பட்டெல்லாம் பட்டுக்கிடாதீங்க. வருத்தப்பட்டால் வந்து உண்மையான விஷயம் வாயிலிருந்து வராது. எப்பயுமே ஜோதிடமாக பேசுவது என்ன சொல்கிறேன்னா, ஜோதிடமாக எப்படி பேசுறது, ஜோதிடமாக பேசும்போது என்ன சொல்கிறேன்னா அது திடப்படுத்துவதாக இருக்கும். ஜோதிஷமாக பேசும்போது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை லேசாக வந்து என்ன சொல்கிறான்னா ஊசி வச்சு குத்துன மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஆமாம் நம்ம அப்படித்தானே இருக்கோம், நாம் அப்படித்தானே இருக்கோம் அப்படிங்கிறதை நீங்கள் கடைசியில் திருத்துவதற்கு வழி சொல்கிறேன். இந்த சந்திரனோடு கருணாகம் சேர்ந்தால் இவர்களுடைய கஸ்டடியில் அந்த குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேர் இருக்கணும். ஆமாம், ஓகே, அந்த பிள்ளை அங்கே படுத்துருச்சு, புருஷன் இங்கே படுத்துட்டாரு, எல்லோரும் இங்கே படுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு இடத்துல போய் இவங்க இது பண்ணிடுவாங்க. மற்றவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, தவறானவர்களை நல்லவர்களாக சித்தரிப்பதும் நல்லவர்களை கெட்டவர்களாக சித்தரிக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய ஒரு நபராகவே இந்த சந்திரனோடு கருணாகம் சேர்ந்த நபர்கள் இருப்பார்கள். தன்னுடைய குடும்பத்தார், தன்னுடைய இனபந்துகள் மீது வந்து என்ன சொன்னா அதிகமான வந்து என்ன சொன்னா ஒரு இம்ப்ரெஷன், ஒரு வெயிட்டேஜ் கொடுத்து அவர்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தான் ஒரு ஜபர்தசையாக இருக்கிற நபராகவும் தன்னை மீறி யாரும் நடக்காது என்று சொல்லக்கூடிய ஒரு ஆணவ போக்குடன் வந்து என்ன சொல்கிறான்னா, அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னு வைங்க, அங்கே பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த இந்த ஆணோ இந்த பெண்ணோ அங்கே தான் ஒரு ஹீரோயினுக்கு உண்டான ஒரு ஆதிபத்தியம் உடையதை காட்டி வந்து அப்படியே வந்து என்ன சொல்கிறான் பம்பரமாக. ராகுவை பற்றி உங்களுக்கு தெரியும் இல்லையா? பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் மிக மிக பிரம்மாண்டம் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து கொடுத்து இருப்பார்கள். சந்திரனோடு கருணாகம் சேர்ந்து இருப்பவர்களுக்கு எப்பயான நிலையான மனோநிலை இருக்காது. நிலையான மனோநிலை இருக்காது. ராகு என்பது ஒரு நிழல் கிரகம். அதனால் இந்த சந்திரனோடு வந்து என்ன சொன்னான்னா ராகு சேர்ந்து இருக்கின்ற நபர்கள் உண்மையிலேயே வந்து என்ன சொன்னான்னா பாவப்பட்டவர்கள், உண்மையாகவே பாவப்பட்டவர்கள். அந்த பாவப்பட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து என்ன சொல்கிறான்னா இவர்களை பரிதாபமாகத்தான் பார்க்க வேண்டும். இவர்கள் சமூகத்தில் ஒரு ஏமாளிகள். நீங்கள் எப்பயுமே ராகுவை வந்து என்ன சொன்னால் புகழ்ந்து தள்ளிட்டேன்னு வைங்க, உங்களை மாதிரி யாரும் உண்டா அப்படின்னா அவங்க ஏமாந்துருவாங்க. ராகு சந்திரன் ராகு சேர்க்கை உடையவர்கள் உங்களை மாதிரி யாரும் உண்டா, நீங்கள் தான் சரியான ஆள் அப்படின்ட்டா அப்படியே ஏமாந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்ட்டு அவர்களுக்கு என்னென்ன அட்வைஸ் சொல்லணுமோ பிறருடைய கஷ்டங்களை நீக்குவதற்குண்டான எல்லா விஷயங்களையும் அழகாக சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் இவர்களுக்கு கஷ்டம் வரும்போது யார் வந்து இவர்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொண்டாடப் போவதும் கிடையாது. இது வந்து என்ன சொல்கிறான்னா அப்படியே டென்ஷன் ஆகி பிறகு 2 நாளைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அப்படியே ஒரு சோர்ந்து போய் ஏதோ உடலில் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு நோய் வந்த தோற்றம் மாதிரி இருந்து பிறகு ஆட்டோமேட்டிக்காக யாராச்சும் ஒருத்தர் போய் எழுப்பணும், பேசாமல் இருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி யாராவது ஆறுதல் சொல்லி பிள்ளைங்க சரியாக போயிடும், சமையல் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் தான் பெண்கள் சரியாவாங்க. ஆண்களை பொறுத்தளவில் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சந்திரனோடு ராகு சேர்ந்தவன் என்ன செஞ்சிருவான்னா வந்து இதுக்கு அடிமையாயிருவான். சந்திரனோடு ராகு சேர்ந்தவன் பெண்களிடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆறுதல் கொடுக்கக்கூடிய பெண்களிடம் இவன்கிட்ட போய் வந்து ஒன்றுமே கிடையாது, எதுக்கு வருத்தப்படுறீங்க, நான் இருக்கும்போது வாழ்க்கையில் வந்து உங்களை வந்து எந்த ரூபத்திலையும் நான் விட மாட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு எவ சொன்னாலும் அவன்கிட்ட இவன் சரண்டர் ஆயிடுவான். சரண்டர் ஆகிட்டு இருக்கிற பாக்கெட்டில் இருக்கிறத கொடுத்துட்டு வந்துடுவான். இதுதான் சந்திரனோடு கருணாகம் சேர்ந்த ஒரு தோஷம். இந்த சந்திரனோடு கருணாகம் சேர்ந்த தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி ஒரே ஒரு தெய்வத்துக்கு மட்டும்தான் உண்டு. அப்படி ஒரு சந்திரனோடு கருணாகம் சேர்ந்த ஒரு தோஷத்தை போக்கக்கூடிய தோஷம் யாருக்கு உண்டு என்று சொன்னால் காளிக்கு மட்டும்தான் உண்டு. சந்திரன் என்பவன் பெண், காளி ஆதிபத்தியம் ராகு. அப்போ எந்த ஒரு மனிதனுக்கு சந்திரனோடு கருணாகம் சேர்ந்திருக்கிறதோ, இன்னொன்று உங்களுக்கு தெரியுமா, சந்திரனுடைய அதிதேவதை யாருன்னு தெரியுமா? காளி. சந்திரனுடைய அதிதேவதை காளி. அப்போ இந்த சந்திரனோடு கருணாகம் சேர்ந்திருக்கிற ஆணோ பெண்ணோ, சந்திரனோடு கருணாகம் சேர்ந்திருக்கிற ஆணோ பெண்ணோ காளி வழிபாடு வாரா வாரம் இந்த சந்திரனோடு ராகு சேர்ந்திருக்கின்ற அல்லது சந்திரன் எங்கே இருக்கிறானோ, சந்திரனுக்கு 1, 5, 9 ராகு இருக்கிறது தான் தோஷம். அப்போ சந்திரன் எந்த இடத்தில் இருக்கிறானோ அந்த கிழமையில் காளி தேவிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூமாலை போட்டு வணங்கி ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த திரிசூலத்தில் குத்த சொல்லிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை வாரா வாரம் காளி தேவியுடைய பாதத்தில் வைத்து வாங்கி வீட்டில் விளக்கின் பாதத்தில் கொண்டாந்து வைக்கணும். வைக்கும்போது தான் என்ன சொல்கிறான்னா வந்து இவர்களுடைய தோஷம் போங்க. நீங்கள் எப்பயுமே என்ன சொல்கிறான்னா ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களை பாருங்கள், அவர்கள் எப்பயுமே அவர்களுக்கு அனுசரணையாக நாம் பேசி கொண்டிருந்தால் நம்மள்கிட்ட நல்லா காது கொடுத்து கேட்பாங்க. அந்த அனுசரணையாக நாம் பேசாமல் இருந்தால், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரிதான், பேசாமல் இருந்தால் இவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்மளை பார்த்து நெகட்டிவாக சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம பேச்சுக்கு பூரா என்ன செய்வாங்க தெரியுமா? எதிர்கருத்துக்களையே சொல்லி கொண்டிருப்பார்கள். இதுதான் ராகுவுக்கு 8வது நட்சத்திரம் யார்? சந்திரன். அப்போ அந்த ராகுவுக்கு 8வது நட்சத்திரம் சந்திரன் அப்படிங்கும்போது இவர்களிடம் நாம் சேமமாக பேசிக்கொண்டிருக்க ராகுவுடைய நட்சத்திரத்துக்கு 4ஆம் இடத்துல தான் அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்கும். ராகுவுடைய நட்சத்திரத்துக்கு ராகு நின்று ராகு இப்போ திருவாதிரைன்னா அதுக்கு 4வது நட்சத்திரம் தான் இருக்கும். அப்போ எந்த ஒரு மனிதனும் ராகுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் அவர்களுக்கு ஜால்ரா போட்டு கொண்டு இருக்கும்போது அவர்கள் வந்து தூக்கி நல்லா ஓகே ஓகே அப்படிம்பாங்க. அதே சமயத்தில் ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு குறைகளை எடுத்து சொல்லி இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் சரி பண்ணணும், இப்படி தான் நீங்கள் இருக்கணும், ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அங்கே 8ஆக மாறிடும். 8ஆம் இடத்தில் இருக்கிற என்ன சொல்கிறான்னா அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் தங்கட்டி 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 என்ன சொல்கிறாங்க, நெகட்டிவாக உங்களுடைய கருத்துக்களுக்கு போகிற எதிர்கருத்தை சொல்லிடுவாங்க. அது 8வது நட்சத்திரமாகும். அதற்கடுத்து என்ன சொல்கிறேன், அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த 17வது நட்சத்திரம் என்ன சொல்கிறான்னா சந்திராஷ்டமமான நட்சத்திரமாக இருக்கும். அதற்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து இவர்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகுவுடைய நட்சத்திரத்திற்கு 26வது நட்சத்திரமாக வந்துடும். இந்த 26வது நட்சத்திரம் என்ன சொல்கிறான்னா வந்து இவர்கள் ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும் என்று சொன்னால், சந்திரனோடு ராகு சேர்ந்திருக்கிற ஜாதகக்காரர்கள் ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த கீழ்நிலையான வேலைகளுக்கும் போவார்கள். மை, மாந்திரிகம், எக்ஸட்ரா எக்ஸட்ரா அத்தனைக்கு போவாங்க. ரெண்டாவது, இவர்களுடைய பேச்சை யாரும் கேட்கவில்லை, உறவுகள், குழந்தைகள், கணவன், எக்ஸட்ரா எக்ஸட்ரா யாரும் கேட்கவில்லை என்று சொன்னால் விஷம் வைக்கக்கூட தயங்க மாட்டார்கள். என்ன இப்படி பேசுறீங்கன்னு எதிர்பார்க்கீங்களா? இதெல்லாம் உண்மை.
எனக்கு கட்டுப்படாத ஒன்று இன்னொருத்தன் அனுபவிக்கக்கூடாது, இன்னொருத்தன் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற வெஞ்சன்ஸ் என்ன சொல்கிறான்னா, பாம்பு என்ன செய்யும்? நல்லவனோ கெட்டவனோ தெரியாமல் மிதிச்சிட்டாலும் என்ன சொன்னால் பொட்டுன்னு போட்டுரும். அவன் தெரியாமல் கூட மிதிச்சிருக்கலாம், ஆனால் பட்டக்குன்னு ஓங்கிக்கிட்டு போட்டுரும். எவன் யார் அதை பற்றியில் எனக்கு கவலை கிடையாது, எனக்கு எவனும் அடிபணியவில்லை என்று சொன்னால் உன்னை நான் கொல்லுவேன் அப்படிங்கிற ஒரு கர்மாந்திர புத்தியையும் கர்ம புத்திகளையும் வைத்திருப்பவர்கள் தான் சந்திரனோடு ராகு சேர்ந்தவர்கள். இதெல்லாம் உண்மைதான். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, காளி தேவியோடைய வழிபாடு பண்ணி அந்த அம்மாட்ட போய், எனக்கு இப்படி கிரக நிலைகளோடு படைச்சிட்டான் இறைவன், நான் இதிலிருந்து இந்த அவயோகத்திலிருந்து மீளணும், என் குடும்பத்தோடு நான் வந்து ஒரு டிப்ரெஷன் இல்லாமல் இருக்கணும், எப்போ பார்த்தாலும் எதிர்மறை கருத்துக்களை வந்து நான் பேசி வந்து குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகளும் பிரச்சனைகளும், ராத்திரி போனால் வந்து என்ன சொன்னாலும் படுத்தனா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னால் நிம்மதியாக தூக்கம் வராது. சந்திரனோடு ராகு சேர்ந்தாலும் தூக்கம் வந்து அதிகமாக வராது. அப்போ வராமல் எந்திரிச்சு ராத்திரி முழிச்சிட்ருக்கிறது அப்படியெல்லாம் இருக்கும். விடிய காலம் எந்திரிச்சானா ராத்திரி சரியாக தூக்கம் தலைவலிக்கும். அப்போ மாத்திரையை தூக்கி கொடுக்குறது, கழுதையை தூக்கி கொடுக்குறது, என்ன தேய்ச்சி ஒன்றுன்னு சொன்ன இந்த கோமாளித்தனமாக, கோமாளித்தனம் இல்லை, விஷத்தன்மையோடு செயல்படுவது தான் இந்த கிரகச் சேர்க்கை. இது உலகத்திலே கொடுமையான பாவம். இதற்கு காளிதேவி வழிபாடு. உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் இருக்கின்ற இடத்திலேயோ இடத்தின் கிழமையிலேயோ அல்லது ராகு இருக்கின்ற இடத்தின் கிழமையிலேயோ நீங்கள் வழிபாடு பண்ணி சூலத்தில் வந்து ஒரு திரிசூலத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் குத்துவதற்கு கொடுத்து விட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை காளி தேவியுடைய பாதத்தில் வாங்கி வைத்து சாமியெல்லாம் சுற்றி கும்பிட்டுட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை பூசாரி கையில் எடுத்து வாங்கிட்டு வந்து வார வாரம் வீட்டோடைய பூஜை அறையில் வைங்க. இந்த டிப்ரெஷன் ஆஃப் மைண்டு குறையும். அதனால் இந்த கருத்துக்கள் யார் மனதை புண்படுத்தி இருந்தாலும் வருத்தப்படாதீர்கள். அதாவது என்ன சொன்னான்னா வந்து இது ஒரு பிரசவ வேதனை மாதிரி இருக்கும், என்ன இப்படி பேசுகிறாங்க அப்படின்ட்டு. இது அப்படி அல்ல. இதை உண்மையை எடுத்து சொன்னால்தான் மற்றவர்கள் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அக்கா வந்துட்டாங்களா?